Hi friends, welcome to Rana's World. இன்றைக்கி நிறைய பேருக்கு பிடிக்காத பட் ஹெல்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா Baby Bitter Guard, அதாவது மிதி பாவக்காய். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு டென்லேருந்து ஃபிஃப்டீன் சின்ன வெங்காயம் எடுத்து அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கூடவே இந்த மிதி பாவக்காவையும் அந்த காம்பை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே கழுவி எடுத்து வச்சுருக்க பாவக்காவை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். பாவக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். இது வேகிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நான் ஒரு ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சுது. இதை மூடி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே அப்பப்போ வதக்கி விட்டிங்கன்னா பாவக்காய் ரெடி ஆயிரும். தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. இப்போ பாவக்காய் ரெடி. இந்த கசப்பான டிஷ் உங்களுக்கு பிடிக்காது தானே? பட் இருந்தாலும் அப்பப்போ ஹெல்த்தியாக இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. என்ன மாதிரி மிதி பாவக்காய் ரொம்ப பிடிச்சவங்களுக்கும் பாவக்காவே பிடிக்காதவங்களுக்கும் இந்த டிஷ் ரொம்ப கசப்பாயிடுச்சுல. அடுத்து ஒரு ஸ்வீட்டான டிஷ்ஷோட வரேன். Until then it's bye from Nandu.
ஆ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.